மாடலுங்க, நல்லா லாங் ஃபிளார் உங்களுக்கு இருக்கு. சென்ட்ரலையும் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த ரன்னர் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா ஃபீடிங் குர்தி இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வேற லெவல் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து 250 ரூபாய்க்கு கிடைக்குமா? கண்டிப்பாக வேற எங்கேயும் கிடைக்காது. 600 ரூபா 700 ரூபா சொல்லுவாங்க. நம்ம விஆர்ல மட்டும்தான் ஜஸ்ட் 250 பாருங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. செம்ம நீட்டாக இருக்குங்க. காலேஜ் வேர்ஸ்க்கு, ஆஃபீஸ் வேர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். 250 ருபீஸ் தான். நீங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தாராளமாக 650 750 வரும். ஆனால் நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் 250 ருபீஸ்க்கு டாப் வித் பாட்டம் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. XL வரைக்குமே இருக்குங்க. இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. 250 ரூபாய் மட்டும் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஸ்டஃப் வந்து சூப்பர். நீங்க பாக்குற இந்த ஃபீடிங் குர்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபரா உங்களுக்கு 250 ருபீஸ். ரிக்வஸ்ட் பண்ணது ஃபீடிங் குர்திக்குனே தனியா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க, எங்களுக்கு அதுல வந்து கலெக்ஷன்ஸே நிறைய கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. இது ஃபுல்லாமே ஃபீடிங் குர்தி, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 250 rupees. Friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன் எங்க லொகேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா ஆர்.எஸ்.புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் இருக்கு. இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபருங்க. ஃபீடிங் குர்தி மேலாங்க. உங்களுக்கு feeding kurti most of the request வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. அக்கா ஃபீடிங் குர்தி கலெக்ஷன்ஸ் போடுங்க, அதுவும் வந்து எங்களுக்கு வந்து இதே மாதிரி ஆஃபர் ப்ரைஸ்ல போடுங்க. நீங்க எந்த குர்திங்க லாங் அம்பர்லா குர்தி நீங்க எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர் 250 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுல எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு ஜிப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விசிபிளா தெரியாது. சூப்பர் குவாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்தி மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 30 வரைக்கும் தான் இருக்கு. அதாவது ஏப்ரல் 30 இந்த மாசம் கடைசி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கும். நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 600 650 எபோ இருக்கும். இங்க பாருங்க, ஃபுல்லாமே யோக் பாட்ல ஒர்க் வச்சது இருக்கு உங்களுக்கு. ஃபீடிங் குர்தி அப்படின்னாலே வெளியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட்லி ரேட் சொல்லுவாங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸும் அவைலபிளா இருக்கு. M to XXL வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு காட்டன்லயே இருக்கு. சம்மருக்கு வேர் பண்ற மாதிரி காட்டன், ரயான் எல்லா ஃபேப்ரிக்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதெல்லாமே நல்ல ஒரு பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட் கலர்ஸ் இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல பிளஸ் சைசஸ் இருக்கு. அதாவது XXL இருந்து உங்களுக்கு up to 5XL 6XL sizes வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் சைசஸும் அவைலபிளா இருக்கு. இதுலயே கலர் சார்ட் எல்லாமே இருக்கு. ஆனா ஏப்ரல் 30 வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப கேஷுவலா இருக்கு. M to XXL வரைக்கும் இந்த மாடல்ல இருக்கு. ஃப்ராக் மாடல் டைப்ல கொடுத்துருப்பாங்க. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக் சைடு வந்து டைட் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பேக் சைடு சூப்பரா இருக்கும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பியூர் காட்டன், ஒரு டார்க் ஷேடு, பேஸ்டல் ஷேடு எல்லா கலர்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மெகா சேல் ஆஃபர் அப்படி என்னன்னு பார்த்தா 2 பீஸ் செட்டுங்க.
இது வரைக்கும் நீங்க 2 பீஸ், அதாவது டாப் வித் பாட்டமோட பார்த்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நீங்க 2 பீஸ் செட் எல்லாம் 299 ஆஃபர் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. 300க்கு தான் நம்ம விஆர்லயே போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஃபிளாட் ஆஃபர் இந்த மாசம் கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு இந்த 2 பீஸ் ஆஃப் செட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. டாப் வித் பாட்டம். இதுலேயே சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல மோர் தென் கலர்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. பாருங்க, சூப்பரா யோக் பார்ட்ல எல்லாம் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாட்டம் எல்லாம் வந்து பாருங்க, பியூர் காட்டன்ல உங்களுக்கு ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஒரு பீஸா உங்களுக்கு வந்து தனியா டாப் பாட்டம் எல்லாம் கிளியராகவே வந்து காட்டுற உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட், ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபிளாட் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, லெக்கின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலர் சார்ட்ஸும் உங்களுக்கு இருக்குங்க. லெக்கின்ஸ்ல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு லெக்கின்ஸோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். நீங்க லெக்கின்ஸ்ல எது எடுத்தாலும் 100 rupees. 2 piece set and feeding kurtis எது நீங்க எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா டாப் வித் பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. லோ ரேஞ்ச் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் 650 ருபீஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா நம்ம விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே flat offer, mega sale offers வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபர்ல வந்து எல்லாமே 250 ருபீஸ் மட்டும்தான். ஆனா மறுபடியும் நான் சொல்றேன், இந்த ஆஃபர் வந்து ஏப்ரல் 30th வரைக்கும் தான் இருக்கு. அதனால மிஸ் பண்ணாம டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. இப்போ வாங்க ஒரு ஒரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். இப்போ நீங்க பாக்குற இந்த ஃபீடிங் குர்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபரா உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு இந்த ஜிப் குவாலிட்டி எல்லாம் பாருங்க, எவ்வளவு சூப்பர் குவாலிட்டி, விசிபிளாவே உங்களுக்கு தெரியாது. ரன்னர் வந்து நம்ம இழுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் வந்து பெஸ்டா இருக்கும். நல்லா ஒரு ஃப்ராக் மாடல் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தும் இருக்கு, நல்லா ஃபிளார் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, வேற லெவல்ல உங்களுக்கு இருக்கு. நல்லாவே சூப்பரா உங்களுக்கு ஃபேப்ரிக் இருக்கு. எம் சைஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to XXL plus சைசஸும் இருக்கு. பிளஸ் இல்ல, வெறும் M to XXL தான். M to XXL வரைக்குமே உங்களுக்கு இருக்கு. இந்த பிரிண்ட் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாமே ஆயில் பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து யோக் பாட்ல அழகா வந்து ஒரு சின்னதா லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த நமக்கு ரோப்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. இந்த பிரிண்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. மெயின் என்னன்னா ஃபீடிங் குர்தி அப்படின்னாலே வெளியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 650 750க்கு தான் சேல் பண்ணுவாங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல மட்டும்தான் எப்பவுமே ஆஃபர் மேலா தான் உங்களுக்கு. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல சூப்பர் கலருங்க, சூப்பர் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதனால நீங்க மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணது ஃபீடிங் குர்திக்குனே தனியா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க, எங்களுக்கு அதுல வந்து கலெக்ஷன்ஸே நிறைய கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. இது ஃபுல்லாமே ஃபீடிங் குர்தி, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஃப்ராக் மாடல் பியூர் காட்டனுங்க. அது இந்த சம்மருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் எல்லாம் நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். நல்ல ஒரு பியூர் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, டிசைன் சூப்பர் டிசைன்ல உங்களுக்கு ஃபுல்லாமே பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. XXL sizes, 4XL, இதுல ஒவ்வொன்றும் உங்களுக்கு ப்ளஸ் சைசஸ் வரும். ஒரு ஒரு பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா M to XXL sizes மட்டும்தான் வரும். இதுல அழகா வந்து பாத்தீங்கன்னா பட்டன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சைட்ல ரெண்டு சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து விசிபிளா தெரியாது. சில ஃபீடிங் குர்தி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாப் வேர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஜிப் தனியா ஒரு விசிபிளா தெரியும். பட் இது எதுவுமே உங்களுக்கு விசிபிளாவே தெரியாது. அந்த ரன்னரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ரெகுலரா ஒரு நாளைக்கு வந்து நிறைய டைம் யூஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா இது சீக்கிரமா வந்து உங்களுக்கு பிஞ்சு போறது அப்படியெல்லாம் ஆகாது. எவ்வளோ குவாலிட்டியா இருக்கு பாருங்க. அந்த ரன்னர்ல செம்ம குவாலிட்டியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியில இருக்கு உங்களுக்கு. எல்லாமே நல்ல ஒரு pure cotton, pure heavy rayon, spun fabric எல்லா ஃபேப்ரிக்லயும் இருக்கு. கலர் சார்ட்ஸ் இருக்கு. சில பேர் லைட் ஷேட் விரும்புவாங்க, சில பேர் இந்த மாதிரி டார்க் ஷேட் வந்து பாத்தீங்கன்னா லைக் பண்ணுவாங்க. பேஸ்டல் ஷேட் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட் இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் ஃபேப்ரிக்கு பர் மீட்டரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கும். ஸ்டிச்சிங் ஃபீடிங் குர்தி 250 ருபீஸ் அன்பிலீவபிள் ப்ரைஸுங்க. வேற எங்கேயுமே சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், வேற எங்கேயுமே கிடைக்காது. இது பாருங்க, தோனி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் ஃபார் 250 ருபீஸ் மட்டும்தான். நம்ம விஆர்ல மட்டும்தான் எப்பவுமே ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்ல உங்களுக்கு கொடுப்பாங்க. இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு ஒரு பாந்தினி டைப்ல இருக்கு. ஜஸ்ட் ஃபார் 250 ருபீஸ் தான். எல்லாமே நான் ஒரு ஒரு பீஸுமே உங்களுக்கு எடுத்து எடுத்து காமிக்கிறேன். 250 அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேஞ்சு வந்து குவாலிட்டி வந்து கம்மியா இருக்குமோ, இல்லை லென்த் இருக்காதோ, ரொம்ப ஷார்ட்டா இருக்குமானால நீங்க போக வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு ஹெவி குவாலிட்டி தான். இதெல்லாம் பாருங்க, ஃப்ளோரல்ல பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. சூப்பர் காட்டன் ஃபேப்ரிக்கு. இங்க பாருங்க, உள்ள கூட 250 தான். ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க பாருங்க. சூப்பரா உங்களுக்கு ஃபுல்லாமே ஓவர்லாக்கோடய வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஃபீடிங் குர்த்தி வந்து நம்ம பார்த்தோங்க. இதுவே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திலேயே வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாமே யோக் பார்ட்ல அழகா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு த்ரெட் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ராக் மாடலுங்க. நல்லா லாங் ஃபிளார் உங்களுக்கு இருக்கு. சென்டர்லேயும் உங்களுக்கு ஃப்ளீட்டட் இருக்கும். தென் பேக் சைடும் உங்களுக்கு ஃப்ளீட்டட் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளீட்டட் இருக்கும் போது நம்ம உட்காரும் போது எந்திரிக்கும் போதெல்லாம் நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃப்ரீ சைஸஸாக உங்களுக்கு இருக்குங்க. இந்த கலெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் தான். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜிப் டைப்ல உங்களுக்கு விசிபிளாக தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு கிளாத் வந்து ஃபோல்டிங் டைப்ல ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த ரன்னர் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா ஃபீடிங் குர்த்தி இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இது வந்து தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திக்குனே வந்து ஃபீடிங் குர்த்தி மேலே ஆஃபர் போட்டிருக்காங்க.
அதனால மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஸ்லீவ் பாருங்க, ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும்தான். 250 ரூபாய்க்கு லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வேற லெவல் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்து இருக்கு. அதனால டைரக்ட் விசிட் தான். நிறைய பேர் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க, ஆன்லைன்ல இல்லையான்னு கேட்குறீங்க. ஆன்லைன் கிடையாதுங்க, நீங்க டைரக்டா கோயம்புத்தூர்ல தான் வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். சூப்பர் கலெக்ஷன்ஸ் எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலுமே 250 ரூபாய் மட்டும்தான். 250 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு dark colour, light colour, pastel shade எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, கண்டிப்பா சேலஞ்சிங்கா சொல்றேன், கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கிடைக்குமா? கண்டிப்பா வேற எங்கேயும் கிடைக்காது. 600 ரூபா 700 ரூபா சொல்லுவாங்க. நம்ம விஆர்ல மட்டும்தான் ஜஸ்ட் 250 ருபீஸ். பார்க்க போறதெல்லாம் 2 piece of set collections தாங்க பார்க்க போறோம். இந்த செட்டு பாருங்க, உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. யோக் பாட் அழகா உங்களுக்கு வந்து கிராண்டாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. M to XXL வரைக்குமே இருக்குங்க. இந்த பிரைஸ்க்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது. 250 ரூபாய் மட்டும்தாங்க. குவாலிட்டி வைஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர்ல பெஸ்டாவே இருக்கும். 250 ரூபாய்க்கு டாப்பு பாட்டம் சேர்த்து 250 ருபீஸ்க்கு வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் இந்த சம்மருக்கு ஏத்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஸ்டஃப் வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு யோக் பாட்ல அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடு ஸ்லிட்டோட இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தாங்க. லென்த்து வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் எல்லாம் கிடையாதுங்க. பாருங்க, எல்லாமே நீக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து லென்த் கொடுத்துருக்காங்க. 250 ருபீஸ். இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான மாடல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா விசிட் பண்ணும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். இப்போ இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க. இது பாருங்க, ஒரு ஃப்ளோரல் டிசைன், நல்லா ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தாங்க. சைசஸ் வந்து M to XXL வரைக்குமே உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. ஃபேன்சி இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குல்ல. உண்மையாலுமே உங்களுக்கு வந்து ரன்னிங் ஃபேப்ரிக் கூட இந்த பிரைஸ்ல கிடைக்காது. ஆனா உங்களுக்கு ரெடிமேட் ஸ்டிச்சடே வந்து பாத்தீங்கன்னா 250 ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆனா டைரக்ட் விசிட் தான். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேக்குறீங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கான்னு கேக்குறீங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. நீங்க டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கலர்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலருங்க. ஆனா இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க ஃபாஸ்டா வந்து சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல 2 பீஸ் டாப் வித் பாட்டம் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க, செம்ம நீட்டா இருக்குங்க. காலேஜ் வேர்ஸ்க்கு, ஆஃபீஸ் வேர்ஸ்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். 250 ருபீஸ் தான். நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தாராளமா 650 750 வரும். ஆனா நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் 250 ருபீஸ்க்கு டாப் வித் பாட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம சூப்பர் இல்லைங்க. உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கூட 250 ரூபாய்க்கு டாப் பாட்டம் வந்து கிடைக்கவே கிடைக்காது.
ஆனால் உங்களுக்கு ரீட்டைல் ஒரு செட்டு கூட நீங்கள் 250 ரூபாய்க்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, உங்களுக்கு செம்ம சூப்பர் ஃபேப்ரிக். உங்களுக்கு பாட்டம் பாருங்க, குவாலிட்டி வந்து செம்ம சூப்பராக இருக்குது. சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபேப்ரிக்குங்க உங்களுக்கு. இதெல்லாம் போட்டால் உங்களுக்கு ஹீட்டே ஆகாது. அவ்வளோ ஒரு குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த பிளைன் பாட்டம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேட்டர்ன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இது எல்லாமே 250 ரூபாய் மட்டுமே. லெக்கின்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. லெக்கின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 100 ருபீஸ் தான். இந்த வீடியோல நம்ம சூப்பரான ஃபீடிங் குர்த்தி கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ஃபீடிங் குர்த்திலேயே 2-3 டைப் ஆஃப் கேட்டகரிஸ்ல பார்த்தோம். 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் super super 2 piece set collections எல்லாமே பார்த்தோம். செம்மையான ஆஃபர் மேல போயிட்டு இருக்குங்க. ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.